இந்தியாவில் சைபர் கிரைம்ங்கிறது நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே இருக்குது. குறிப்பாக தமிழகத்துலேயும் அது கணிசமான அளவு அதிகரிச்சுக்குன்னு சொல்லலாம். நீங்கள் சேஃபாக இருக்கீங்களா? ஒரு ஓடிபி, ஒரு கிளிக் அல்லது ஒரு அன்னோன் லிங்க், இப்படி தான் இந்தியாவில் சைபர் கிரைம்ங்கிறது ஆரம்பிக்குது. 2024 மட்டும் சுமார் 65,000க்கும் மேற்பட்ட சைபர் கிரைம் குற்றங்கள் பதிவாகிருக்குன்னு ஒரு புள்ளி விவரம் சொல்லுது. சைபர் கிரைம் குற்றங்களும் அதிலிருந்து நம்ம எப்படி பாதுகாப்பாக இருக்கணுங்கிற பற்றி தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு டேட்டாவை பார்க்கலாம். NCRBயின் ரிப்போர்ட் படி இந்தியாவில் 2023ஆம் ஆண்டு சுமார் 65,893 சைபர் கிரைம் குற்றங்கள் பதிவானதாக ஒரு புள்ளி விவரம் சொல்கிறாங்க. அப்படின்னா ஒவ்வொரு 8 நிமிஷத்துக்கும் ஒரு கிரைம் நடந்ததாக புள்ளி விவரங்கள் கணக்கு சொல்லுது. இதில் அதிகமாக பாதிக்கப்பட்ட மாநிலங்கள்னு பார்த்துக்கிட்டோம் உத்தரப்பிரதேஷ், தெலுங்கானா, மகாராஷ்டிரா, கர்நாடகா. இப்போ தமிழ்நாட்டிலையும் கூட இது அதிகரிச்சுக்குன்னு சொல்லலாம். இப்போ இந்த கிரைமெல்லாம் எப்படி நடக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். அதாவது என்னென்ன மாதிரியெல்லாம் சைபர் கிரைமில் நம்மளுடைய பணத்தை நம்ம இழக்க வேண்டியது வருது அப்படிங்கிறத ஒவ்வொன்றா பார்க்கலாம். இதில் முதல்ல நம்ம பார்த்தோம்னா ஃபிஷிங் ஸ்கேம்னு சொல்லலாம். அதாவது பேங்க்லேருந்து வர மாதிரியே ஒரு ஓடிபி ஒன்று வரும். அதைய கிளிக் பண்ணோம்னா போதும், நம்ம அக்கௌண்ட்டில் இருக்க மொத்த பணமும் பாஸ் அவுட். அடுத்து நம்ம எடுத்துட்டோம்னா ஜாப் அண்ட் லோன் ஃப்ராட்ஸ், அதாவது வேலைவாய்ப்பு சம்மந்தப்பட்ட சைபர் கிரைம் குற்றங்கள். ஃபஸ்ட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, இமீடியட் ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மெசேஜ் உங்களுக்கு வரும். அதை பார்த்துட்டு நீங்கள் கூப்பிட்டு விசாரிச்சிங்கன்னா உங்களுடைய ரெஸ்யூம் அனுப்புவீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ரெஸ்யூம் அனுப்பிச்சி வச்சதுக்கப்புறம் தான் சொல்லுவாங்க, ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீ வந்து நீங்கள் கட்ட வேண்டியது இருக்கும் சார், அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீ கட்டினீங்கன்னா தான் உங்களுக்கு இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம் வந்து கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீ கட்டினீங்கன்னா கூட உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பேமெண்ட்டுங்கிறது கொடுக்க மாட்டாங்க. ஆனால் அந்த ஒர்க் மாதிரியே காட்டுவாங்க. ஆனால் கடைசியில் அந்த பேமெண்ட் நமக்கு வந்து சேராது. அடுத்து பார்த்தோம்னா ஓடிபி ஃப்ராட்ஸ், அதாவது நம்மளுடைய பேடிஎம் எக்ஸ்பயர் ஆயிடுச்சு, இல்லை நீங்கள் கரண்ட் பில் கட்டாமல் வச்சுக்கிறீங்க, இந்த மாதிரி ஏதோ ஒரு லிங்க்கு இல்லாட்டி ஏதோ ஒன்று எக்ஸ்பயர் ஆயிடுச்சுன்னு சொல்லி உங்களுக்கு ஒரு மெசேஜ் வரும். அதை கிளிக் பண்ணி அதன் மூலமாக போக ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்கள் அக்கௌண்ட்டில் இருக்க மொத்த பணத்தையும் காலி செஞ்சுருவாங்க. அடுத்து யூபிஐ விதமான ஃப்ராட்ஸ், அதாவது ஜிபேல பணம் அனுப்புனதாக ஒரு ஸ்க்ரீன்ஷாட் இவங்களே வச்சுருப்பாங்க. போலியான ஒரு QR கோடில் பணம் அனுப்புகிற மாதிரி காட்டிட்டு உங்ககிட்ட பாருங்கள் பணம் அனுப்பிட்டேன்னு காட்டிட்டு போயிடுவாங்க. தவறுதலாக உங்களுக்கு வந்து பணத்தை அனுப்பிச்சிட்டேன், எனக்கு கொஞ்சம் ரீஃபண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அதிகமான தொகையை போட்டு உங்களுக்கு ஒரு ரெக்வஸ்ட் கொடுப்பாங்க. அந்த ரெக்வஸ்ட்டில் நம்ம அவசரத்தில் எதுவும் பார்க்காம பணம் அனுப்பிச்சிட்டோம்னா ஒரு சைபர் எச்சா போட்டு நம்மகிட்ட இருந்து பணம் நிறையா வாங்கிக்கிறாங்க. இந்த மாதிரி ஃப்ராடும் நிறையா நடந்துகிட்ருக்கு. தமிழ்நாட்டில் ஒரு சிம்பிள் யூபிஐ ஸ்கேம் மூலமாக 8.7 லட்ச ரூபா திருடப்பட்டிருக்கு. அதுவும் ஒரு ரிட்டையர்ட் டீச்சர்கிட்ட இருந்து.
எப்படி இந்த ஸ்கேம் நடந்தது அப்படின்னு விசாரிக்கும்போது சிம்பிளாக ஒரு மெசேஜ் வந்துருக்கு. எலக்ட்ரிசிட்டி டியூ கட்ட வேண்டியிருக்குன்னு ஒரு மெசேஜ் வந்திருக்கு. அவரும் அதை எதையும் படித்து பார்க்காம அந்த லிங்க்கில் கிளிக் பண்ணிக்கிறார். அது ஒரு அப்ளிகேஷன் டவுன்லோட் ஆகிருக்கு. அந்த அப்ளிகேஷன் டவுன்லோட் ஆகி ஒரே நாள் தான். அடுத்த நாள் எந்திரிச்சு பார்க்கும்போது அவருடைய அக்கௌண்ட்டில் இருக்க மொத்த காசுமே ஜீரோன்னு கட்டி. இப்படி பல விதமான ஸ்கேமுங்கிறது நடந்துகிட்டே இருக்குது. அப்போ இதிலிருந்தெல்லாம் எப்படி தான் தப்பிக்கிறது, எப்படி சேஃபாக இருக்கணும்? அன்னோன் லிங்க்லேருந்து எது வந்தாலும் லிங்கை கிளிக் பண்ணக்கூடாது. அதாவது உங்களுக்கு தெரியாத நபர்கிட்டேருந்து வரக்கூடிய மெசேஜில் எந்த ஒரு லிங்க் இருந்தாலும் அதைய கிளிக் பண்ணி பார்க்கலான்னு எப்பவுமே கிளிக் பண்ணி பார்க்காதீங்க. அடுத்து எந்த ஒரு ஓடிபி வந்தாலும் அதை யாராவது கூப்பிட்டு அந்த ஓடிபி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டோம்னா யார்கிட்டையுமே அந்த ஓடிபி ஷேர் பண்ணாதீங்க. இது பேங்க் மட்டும் கிடையாது, ஃப்ளிப்கார்ட், அமேசான் இந்த மாதிரி எதிலிருந்து வேணாலும் உங்களை ஏமாத்துறதுக்காக ஒரு ஓடிபியை கேட்டு போய் வாங்கிக்குவாங்க. இந்த ஓடிபியிலிருந்தும் நிறைய ஸ்கேம் வருது. அந்த ஓடிபிங்கிறது உங்களுக்கானது மட்டும். அதனால் இந்த ஓடிபியை கண்டிப்பாக யார்கிட்டையுமே ஷேர் பண்ணாதீங்க. அடுத்து பப்ளிக் ஒய்ஃபை இருக்கும்போது அதில் கனெக்ட் பண்ணிக்கும்போது ஃபினான்ஷியல் அப்ளிகேஷனை எதையுமே ஓப்பன் பண்ணாதீங்க. அதாவது உங்களுடைய பேங்கிங் இல்லை ஃபினான்ஷியல் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு அப்ளிகேஷனும் முடிஞ்ச வரைக்கும் அதில் ஓப்பன் பண்ண வேண்டாம். முடிஞ்ச வரைக்கும் இல்லை, அதில் ஓப்பனே பண்ண வேண்டாம் அப்படிங்கிறது அட்வைஸ். பப்ளிக் ஒய்ஃபை யூஸ் பண்ணுங்கள், தப்பு இல்லை. ஆனால் அதில் ஃபினான்ஷியல் அப்ளிகேஷன் எதுவுமே யூஸ் பண்ணாமல் இருக்கிறது தான் சேஃப். அதே மாதிரி பாஸ்வேர்டு விஷயத்துலையும் ரொம்ப கவனமாக இருங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த வண்டி நம்பர், டேட் ஆஃப் பர்த் இந்த மாதிரி எளிதாக கண்டுபிடிக்கக்கூடிய பாஸ்வேர்டு எதையும் யூஸ் பண்ணாதீங்க. கொஞ்சம் கடினமான பாஸ்வேர்டு, அதே சமயத்தில் ஞாபகம் வச்சுக்கூடிய பாஸ்வேர்டாகவும் யூஸ் பண்ணுங்கள். ஸ்ட்ராங் 2 ஸ்டெப் அத்தனிகேஷன் இருந்ததுன்னா அதைய எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து கூகுள் வெரிஃபைட் அப்ளிகேஷனை மட்டும் டவுன்லோட் பண்ணுங்கள். வேறு சோர்ஸிலிருந்து கிடைக்கக்கூடிய அப்ளிகேஷன் ஒரு கேமாக இருக்கலாம், இல்லை வேறு உங்களுக்கு தெரிஞ்சால் இருக்கலாம், அது வந்து முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுறது நல்லது. கூகுள் ப்ளே ஸ்டோரில் என்ன கிடைக்குதோ அந்த அப்ளிகேஷன் மட்டும் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணுங்கள். ஒருவேளை சைபர் கிரைமில் நீங்கள் சிக்கியிருந்தீங்கன்னா 1930 அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணியும், இல்லை cybercrime.gov.in அப்படிங்கிற வெப்சைட்லேயும் உங்களுக்கு நடந்த குற்றத்தை பதிவு பண்ணுங்கள். இந்த ஹைடெக் காலத்தில் இந்த மாதிரி சைபர் கிரைம் குற்றம்ங்கிறது ஈஸியாக நடந்து முடிஞ்சிற ஒன்றா இருக்குது. இதில் நிறைய படித்தவங்களே ஏமாந்துறாங்கிறதா உண்மையாக இருக்குது. இப்படி கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற நம்மளுடைய பணத்தை எளிதாக இழக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய சோகமான ஒரு விஷயமா இருக்குது. இதிலிருந்து நம்மளை நாமே தான் பாதுகாத்துக்கணும். ஒரே ஒரு கிளிக் போதும், நம்மளுடைய மொத்த டேட்டாவும் பறி போயிடும். டேட்டா மட்டும் இல்லை, பணமும் கூட. அதனால் அறிவுடன் பாதுகாப்போடவும் இருப்போம். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ், பேரண்ட்ஸ் இப்படி முடிஞ்ச வர எல்லாத்துக்கும் அனுப்புங்க. ஏன்னா யாருமே இந்த மாதிரி ஒரு சைபர் கிரைம் அட்டாக்கில் மாட்டக்கூடாது. உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்டில் உங்கள் கருத்துக்களை தெரிவிங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.